பிரியமான சகோதரிகளே, கவனியுங்கள். மரியாள் எலிசபெத்தை வாழ்த்தியதும் எலிசபெத்தின் வயிற்றில் இருந்த குழந்தை பேருவகையால் துள்ளிற்று என்று வசனம் கூறுகின்றது. அப்படி என்றால் எலிசபெத்தின் வயிற்றில் வளர்ந்து கொண்டிருந்த யோவான் ஸ்நானன் மரியாள் வாழ்த்தியதை கேட்டார், மகிழ்ச்சியால் துள்ளினார். பிரியமான சகோதரிகளே, கவனியுங்கள். உங்கள் வயிற்றில் குழந்தை இருக்கும் பொழுது நீங்கள் பேசுவதையும் பார்ப்பதையும் சிந்திப்பதையும் கேட்பதையும் உங்கள் வயிற்றில் இருக்கும் குழந்தையும் சிந்திக்க முடியும், உணர முடியும். ஆகவே தெய்வ பயத்தோடு கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்த பரிசுத்த வாழ்வு வாழுங்கள். அப்பொழுது ஆண்டவர் உங்களோடும் உங்கள் குழந்தையோடும் இருப்பார். சாமுவேலோடும் யோவான் ஸ்நானனோடும் இருந்த ஆண்டவர் உங்கள் குழந்தையோடும் இருந்து ஞானத்திலும் அறிவிலும் சிறந்து விளங்க செய்வார். கடவுளுக்கு உகந்த மகனாக உங்கள் குழந்தை இருப்பார்.